தமிழகத்தில் இந்த மொழிக்காக பாடுபடுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு சொல்லாலும் ஒரு செங்கலாலும் சங்கிகளை அலறவிட்டு உலக தலைவர் பட்டியலில் இன்று இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanithistalin அவர்கள். திமுக காரன் களத்தில் இறங்கிட்டான்னா கரை காணாம கரையேற மாட்டான். பத்து ஆண்டுகளில் இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கின்ற பிஜேபி காரன் மோடியின் தலைமையிலான அரசு இன்னும் இரண்டே மாதத்தில் அறிவிக்க போகின்ற தேர்தலுக்கு பிறகு இவர்களை ஓட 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 விரட்ட போகிறது திமுக காரன். ஒரு பன்னாடை ஒன்று இருக்கும், நிதி அமைச்சர் செயலாளர் சொன்ன உடனே தடதடன்னு ஒரே ஆட்டம். ஏய், chithamoorல வந்து இங்க இருக்கிற ஒரே ஒரு வார்டுல வந்து நீ ஒரு வார்டு உறுப்பினருக்கு நின்று பாரு, தெரியும் உங்க நிலைமை என்னன்றது. பின்புற வாசல்ல வந்து மத்திய அமைச்சர் என்ற பொறுப்பை வாங்கிட்டு ஆட்டமா ஆடுறீங்க. அடுத்து இங்க ஒருத்தன் இருக்கான் tamilnaduல, பீடிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருப்பான். இந்த ஆளுநர் ஒருத்தன் பாத்துக்கிறீங்களா? அவனோட நடையும் உடையும் நம்ம அம்மா வீட்டு பணத்துல அவன் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இந்த இயக்கத்தை பத்தி பேசுறான். இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற பெரியார் இல்லைன்னு நினைச்சானுங்க, அண்ணா வந்தாரு. அண்ணா இல்லைன்னு நினைச்சாங்க, கலைஞர் வந்தாரு. கலைஞர் இல்லைன்னு நினைச்சானுங்க, நம்ம தளபதி வந்தாரு. நம்ம தளபதிக்கு துணையா, தளபதிக்கு தளபதியா நம்மளுடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanithistalin இருக்கிறார். எப்போதெல்லாம் மத்தியில் ஆளுகின்ற, ஒன்றியத்தில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நம் மீது மொழியை திணிக்கின்றார்களோ அப்போதெல்லாம் வீறு கொண்டு எழுந்து இந்த மொழியை காக்கின்ற வேளையில் இந்த இயக்கம் ஒவ்வொரு முறையும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பல சிறைச்சாலைகளை, உயிர் தியாகங்களை கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தில் இந்த மொழிக்காக பாடுபடுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆசிரியர் பழனிசாமி அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு salem த்தில் நடைபெற்ற இளைஞரணி திமுக மாநில மாநாட்டில் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் udhayanithistalin அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்து சங்கிகளை அலறவிட்டிருக்கின்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் நம்மளுடைய சின்னவர் அவர்கள். ஒரே ஒரு சொல்லாலும் ஒரு செங்கலாலும் செங்கலாலும் சங்கிகளை அலறவிட்டு உலக தலைவர் பட்டியலில் இன்று இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுகின்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanithistalin அவர்கள்.
மாநாடு என்றால் ஏதோ கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் டிசம்பர் பதினேழாம் தேதி மாநாடு என்று அறிவிக்கப்பட்டு chennai மழை வெள்ள காரணத்தினால் அதை இருபத்தி நான்காம் தேதியாக அறிவிக்கப்பட்டு மீண்டும் தூத்துக்குடி போன்ற பகுதியில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டதால் மறுபடியும் அதை மாநாட்டை தள்ளி ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று நடத்தி முடித்திருக்கின்றார். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கழகத்தின் தலைவர் dravidamodel அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற வகையில் இந்த அரசை நம்பர் ஒன் முதல்வராக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தளபதி அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ஒன்றிய அரசிடம் பல முறை நிவாரணத் தொகையை கேட்டறிந்தார். கொஞ்சம் கூட செவி சாய்க்காமல் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளை ஒரு பார்வையிட கூட வராத வஞ்சக போக்கை மனதில் கொண்டு ஆட்சியாளராக இருக்கின்ற மோடியின் தலைமையிலான ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanithistalin அவர்களை ஒரு முறை செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்ட பொழுது மத்திய அரசிடம் தளபதி அவர்கள் பல முறை வெள்ள நிவாரணம் கேட்ட பொழுதும் கொடுக்கவில்லை என்று கேள்வி கேட்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு பதிலை சொன்னார். உங்கள் அப்பா வீட்டு பணத்தை நாங்கள் கேட்குறோன்னார். அவரு கொஞ்சம் மரியாதை தான் சொல்லியிருந்தார். இதுவே என்ன கேட்டிருந்தா உங்கள் அம்மா வீட்டு பணத்தையடா கேட்குறோன்னு கேட்டிருப்போம். இன்னும் chennai தமிழில் போச்சுன்னு வச்சுங்க, அதை விட மோசமாக போவோம். திமுக காரன் யாருன்றதை மறந்துட்டானுங்க இப்போ. ஆனால் வெளிக்காட்டார் போல இருக்கின்ற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு தெரியும், திமுக காரன் களத்தில் இறங்கிட்டான்னா கரை காணாம கரையேற மாட்டான். பத்து ஆண்டுகளில் இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கின்ற பிஜேபி காரன் மோடியின் தலைமையிலான அரசு இன்னும் இரண்டே மாதத்தில் அறிவிக்க போகின்ற தேர்தலுக்கு பிறகு இவர்களை ஓட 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 விரட்ட போகிறது திமுக காரன். ஒரு பன்னாடை ஒன்று இருக்கும், நிதி அமைச்சர்
ஹலோ,
செயலாளர் சொன்ன உடனே தட தடன்னு ஒரே ஆட்டம்.
நான் கூப்பிட்றேன் மாமா. நான் மீட்டிங்கில் உள்ள உக்காந்துக்கிறேன்.
ஏய், chithamoorல வந்து இங்க இருக்கிற ஒரே ஒரு வார்டில் வந்து நீ ஒரு வார்டு உறுப்பினருக்கு நின்று பார், தெரியும் உன் நிலைமை என்னன்றது.
நான் வெளியே வந்து நானே கூப்பிட்றேன்.
பின்புற வாசல்ல வந்து மத்திய அமைச்சர் என்ற பொறுப்பை வாங்கிட்டு ஆட்டமா ஆடுறீங்க. இன்னும் ஒரு இரண்டே ரெண்டு மாதம் அல்லது ஒரு மூன்று மாதங்கள் கழித்து இவங்களுடைய நிலைமைகளெல்லாம் நாம் சந்திப்போம், பார்க்கத்தான் போகின்றோம் என்று சொல்லுகிறேன். அடுத்து இங்கே ஒருத்தன் இருக்கான் tamilnaduல, பீடிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருப்பான். அந்த ஆளுநர் ஒருத்தன் பார்த்துக்கிறீங்களா? அவனோட நடையும் உடையும் நம்ம அம்மா வீட்டு பணத்தில் அவன் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இந்த இயக்கத்தை பற்றி பேசுகிறான். ஒரு படத்தில் சொல்லுவான் கவுண்டமணி செந்தில் வந்து என்ன பண்ணுவார், கவுண்டமணி அடிக்கிறதுக்கு ஒரு மந்திரவாதி கிட்ட போவார். ஒரு குட்டி சாத்தானை ஏவி விட்டு கவுண்டமணி அடிக்கிற மாதிரி. கவுண்டமணி பொறுத்த வரைக்கும் பார்ப்பான். திருப்பி அடிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த குட்டி சாத்தான் ஓடி அந்த அந்த சாமியார்கிட்ட சொல்லும், ஐயோயோ வேப்பலையால அடி வாங்கியிருக்கிறேன், விபூதியால அடி வாங்கியிருக்கிறேன், இந்த மாதிரி அடி நான் வாங்குறதே இல்லைன்னுவான். இந்த தேர்தல் முடிந்த ரிசல்ட் வரும்போதெல்லாம் இந்த ஆளுநர் அவன் வீட்டில் போய் கதவை சாத்திக்கணும். வெளியே இருந்தான்னு வச்சுங்களேன், திமுக அடிக்கிற அடி வந்தாங்கன்னு சொல்லி மொழி போர் தியாகிகளின் கூட்டம், மொழி காக்கின்ற கூட்டம், இந்த இயக்கத்திற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற இளம் தலைவர் நம்ம எல்லாம் கையில் வச்சிருக்கிறோம். பெரியார் இல்லைன்னு நினைச்சானுங்க, அண்ணா வந்தாரு. அண்ணா இல்லைன்னு நினைச்சாங்க, கலைஞர் வந்தாரு. கலைஞர் இல்லைன்னு நினைச்சானுங்க, நம்ம தளபதி வந்தாரு. நம்ம தளபதிக்கு துணையா, தளபதிக்கு தளபதியா நம்மளுடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanithistalin இருக்கிறார்.